ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் சித்ரா. சிவகுமாரும் சித்ராவும் ஆட்டோவில் கணேஷ் சூப்பர் மார்க்கெட் அருகில் வந்து இறங்கினார்கள். சித்ரா, நாம் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அப்புறமா மார்க்கெட் போகலாம் என்றான் சிவகுமார். அதெல்லாம் வேண்டாம் சிவா, நம்ம முதல்ல சூப்பர் மார்க்கெட் போயிட்டு அப்புறமா கோயிலுக்கு போகலாம். இப்போ நம்ம கோயிலுக்கு போனால் நேரமாயிடும், பிறகு சூப்பர் மார்க்கெட்டில் ஒன்றும் வாங்க முடியாது சிவா என்றாள். சிவகுமாரால் சித்ராவிடம் அதற்கு மேல் ஒன்றும் பேச முடியவில்லை. அவள் விரும்பியபடியே இருவரும் சூப்பர் மார்க்கெட்டுக்குள் நுழைந்தார்கள். சித்ரா வேடிக்கை பார்த்து கொண்டே இரண்டாம் தளத்தில் உள்ள சுடிதார் பிரிவுக்கு சென்றாள். அவள் ஒவ்வொன்றாக பார்த்து நேரமாவது கூட தெரியாமல் ஒரு மணி நேரத்திற்கு மேல் தனக்கு பிடித்தமான விலை உயர்ந்த நீல நிற சுடிதார் ஒன்றும் பிரவுன் நிற சுடிதார் ஒன்றும் எடுத்துக்கொண்டாள். அவள் இரண்டு சுடிதாரையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டாள். இருந்தாலும் அவற்றை சிவகுமாரிடம் காட்டி இந்த ரெண்டு சுடிதாரையும் எடுத்துக்கவா என்று கேட்டாள். சித்ரா, இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கு, ஒன்று வேணும்னா இப்போ எடுத்துக்கோயேன் என்றான் சிவகுமார். என்ன சிவா, நான் ஆசையாக கேட்டதெல்லாம் நீ எனக்கு வாங்கி தரேன்னு சொன்ன, இப்போ இப்படி சொல்றியே என்றாள். சிவகுமார் அதற்கு பதில் சொல்லாமல் அமைதியாக இருப்பதை பார்த்து மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி என்று சித்ரா நினைத்து கொண்டு அவள் எடுத்த இரண்டு சுடிதாரையும் அவனிடம் கொடுத்தாள். சித்ரா பர்ச்சேஸ் முடிந்ததில் போகலாமா என்று கேட்டான் சிவகுமார். ஏன் சிவா அவசரப்படுத்துற, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வா போகலாம் என்று அவனை அழைத்து கொண்டு முதல் தளம் வந்தாள். அவள் கண்ணில் பட்ட அழகு சாதன பொருட்களை அள்ளி கொண்டு வந்தாள். சிவா, இந்த ஹேண்ட்பேக் நல்லா இருக்குல்ல என்று கேட்டுக்கொண்டே விலையுயர்ந்த ஹேண்ட்பேக் ஒன்றையும் எடுத்துக்கொண்டாள். பக்கத்தில் உள்ள கோல்டு கவரிங் பிரிவுக்கு சென்றாள். சிவா, ஆசையை எனக்கு பொருத்தமான ஒரு டாலர் செயின் வாங்கி கொடு என்று கேட்டாள். சித்ரா, இப்போ எதுக்கு கவரிங் எல்லாம், டைம் ஆயிடுச்சு, இன்னொரு நாளைக்கு வந்து பார்க்கலாம் என்று சிவகுமார் கூறினான். சிவா, நீ வாங்கி தரலைன்னா நான் இனிமேல் உன் கூட ஷாப்பிங் நீ கூப்பிட்டா கூட வரமாட்டேன் என்று அவன் காதலி சித்ரா செல்லமாக கோபப்பட்டு கொண்டாள். சரி சரி வா என்று அவள் விரும்பியபடி கஜலட்சுமி டாலர் உள்ள செயினை வாங்கினான். அதன் விலை 1000க்கு மேல் இருக்கும். சிவகுமார் பில்லை பார்த்து அதிர்ச்சியடைந்தான். அதனை சித்ரா முன்பாக அவன் காட்டிக்கொள்ளவில்லை. சித்ரா சிவகுமார் இருவரும் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிகிறார்கள். இருவரும் முதலில் நண்பர்களாகத்தான் பழகினார்கள். நாளடைவில் இருவரும் காதலர்களாக மாறி சினிமா, பீச் என்று சுற்றினார்கள். சித்ரா எது வாங்க வேண்டும் என்றாலும் சிவகுமாரை உடன் அழைத்துச் செல்வாள். அது சிவகுமாருக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இருவரும் சூப்பர் மார்க்கெட்டை விட்டு வெளியே வந்தார்கள். சித்ரா, சிவா எனக்கு ரொம்ப பசிக்குது, கிங் மெட்ரோ ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டுட்டு போகலாம் என்று கூறினாள். அவன் மறுப்பேதும் கூறாமல் ஹோட்டலுக்குள் சென்று சாப்பிட்டதற்கு 300 செலுத்திவிட்டு வந்தான். ஓராண்டுக்கு பிறகு சிவகுமாரும் சித்ராவும் அதே கணேஷ் சூப்பர் மார்க்கெட் அருகில் ஆட்டோவில் வந்து இறங்கினார்கள். சித்ரா, என்னங்க நான் முதல்ல கோயிலுக்கு போகலாம் என்றாள். சித்ரா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, கோயிலில் கூட்டமாக இருக்கும், பிறகு நாம் சூப்பர் மார்க்கெட் போக நேரம் இருக்காது என்றான் சிவகுமார். பரவாயில்லைங்க, இன்னொரு நாளைக்கு கூட நாம் சூப்பர் மார்க்கெட் போய்க்கொள்ளலாம், முதல்ல கோயிலுக்கு போகலாம் என்றாள். மீனாட்சி அம்மன் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. சிவகுமார், சித்ரா கூட்டம் அதிகமாக இருக்கு, நம்ம கட்டண தரிசனத்துக்கு போகலாம் என்று கூறினான். வேண்டாம்ங்க, நேரமானாலும் பரவாயில்ல, நம்ம ஃப்ரீ தரிசனத்திலே போகலாம்ங்க என்று அமைதியாக கூறினாள். கோயிலில் தரிசனம் முடிய இரவு 9 மணி ஆகிவிட்டது. சிவகுமார், சித்ரா டைம் ஆயிட்டது, சூப்பர் மார்க்கெட் நாளைக்கு ஈவினிங் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் என்று கூறினான். வேண்டாம்ங்க, இன்னைக்கே பர்ச்சேஸ் பண்ணிடுவோம், நாளைக்கு வந்தால் ஆட்டோவுக்கு வேற நம்ம பணம் கொடுக்கணும் என்றாள்.
என்ன சித்ராவுக்கு என்ன ஆகிவிட்டது? எதற்கெடுத்தாலும் கணக்கு பார்க்கிறாள், சிக்கனம் பார்க்கிறாள் என்று சிவகுமார் மனதுக்குள் சித்ராவை எண்ணி வியந்தான். கணேஷ் சூப்பர் மார்க்கெட் நுழைந்தவுடன் சித்ரா பலசரக்கு பிரிவுக்குள் சென்றாள். அவள் வேண்டிய பொருட்களை எடுத்தாள். அவ்வாறு எடுக்கும்போது பொருட்களின் விலையை ஒவ்வொன்றாக பார்த்து விலை குறைவானதை பார்த்து எடுத்தாள். சிவகுமார் ஏதாவது பொருள் எடுத்து கொடுத்தாலும், நீங்க நான் எடுத்து கொடுத்ததை மட்டும் ட்ரெயினில் போடுங்க, விலை பார்த்து எது எடுக்கணும்னு எது எடுக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாது என்று கூறினாள். சித்ராவுக்கு என்ன ஆகிவிட்டது? எதற்கெடுத்தாலும் சிக்கனம் பார்க்கிறாள் என்று சிவகுமார் மீண்டும் மனதுக்குள் எண்ணி வியந்தான். அன்று இரவு சிவகுமார் தூக்கம் வராமல் படுக்கையில் புரண்டு கொண்டே இருந்தான். சித்ரா நன்கு தூங்கிக் கொண்டிருந்தாள். அருகில் அவர்களது 6 மாத பெண் குழந்தை ரம்யா குட்டி தூங்கிக் கொண்டிருந்தாள். சிவகுமாருக்கு புரிந்தது. ஒரு வருடத்துக்கு முன்பு சித்ரா அவன் காதலியாக இருந்தால் இப்போது அவள் ரம்யாவுக்கு பொறுப்புள்ள தாய்.